சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, Ragu Kethu Peyarchi. Rahu Kethu Peyarchi நாமளாக நினச்சிட்ருக்கோம் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இதெல்லாம் தான் முக்கியம், ராகுவும் கேதுவும் என்ன பெருசாக செஞ்சிட போகிறாங்க அப்படின்னு அதுக்கு ரொம்ப ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒன்பது கோள்களில் ரொம்ப வலிமையான ஒரு பிளானட்டு, பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்டு, சனி பகவானை விட, குரு பகவானை விட, சூரியனை விட ஒரு வலிமையான கிரகம் இருக்குன்னா அது கேது தான். கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்கிறீங்கன்னா, பிரபஞ்சம்னு சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மட்டுமல்லாது எத்தனை உலகங்கள் உண்டோ எல்லா உலகத்துக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம சூரிய பகவான். அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய ஒரு பேர் ஆற்றல் யாருக்கு இருக்கு? கிரகணம்னு சொல்கிறோம்ல. அப்போது அந்த சூரியனையே விழுங்கக்கூடிய, அந்த காலத்தில் சின்ன பசங்க சொல்லுவோம், சூரியன் வந்து கேது, பாம்பு வந்து சூரியனை முழுங்குது, பாம்பு வந்து சந்திரனை முழுங்குது அப்படின்னுவாங்க. அப்போது சகல உலகங்களுக்கும் வெளிச்சம் தரக்கூடிய, ஒளி தரக்கூடிய சூரியன், அந்த சூரியனையே மறைக்கக்கூடிய பெரும் ஆற்றல், ஒரு ஒன்றரை மணி நேரம் மறைக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா கேது பகவானுக்கு இருக்கு. அதே போலத்தான் சந்திரனை மறைக்கக்கூடிய தன்மை ராகுவுக்கு இருக்கு. அப்போது இந்த ராகுவும் கேதுவும் இவர்களைப் போல ஒரு சக்தி வாய்ந்த கிரகம், கண்ணுக்கு தெரியாமலே இவங்க இவ்வளோ வேலை செய்கிறாங்க. எங்கே இருக்காங்க, எப்படி இருக்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க? ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, இந்த ராகுவை மட்டும் ஒழுங்காக கணிச்சிட்டோம்னா அவர் பெரிய மிகப்பெரிய ஜோதிடராக இருப்பார், நல்லது செய்வாரா கெட்டது. ஏன்னா அது பாம்பு, பேர் வேணால் நல்ல பாம்புன்னு வச்சுக்கலாமே தவிர, ஆனால் விஷம் விஷம்தான், கொடுமையான விஷம்தான் அது. அது எப்போ கடிக்கும், எப்போ பாதுகாப்பாக இருக்கும், எப்போ ஆசீர்வாதம் பண்ணும்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு பாம்பாட்டியே வளர்த்தாலுமே கூட பத்து பாம்பை பிடிக்கும் போது பதினோராவது பாம்பு அவனை கடிக்க தான் செய்யுது. நம்ம நிறைய அவ்வளோ ப்ராக்டிஸ் எடுத்து பாம்பை பிடிக்கிறவரே கூட பாம்பு சுரேஷ் பண்ணுறவங்கள இறந்து போகிறாங்க. புரியுதா? அப்போ இந்த ராகு கேதுவை கணிப்பது கடினம். அது விஷத்தன்மையுடைய ராகுவா அல்லது யோகத்தன்மையுடைய ராகுவா அப்படின்னு கணிப்பது கடினம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த Ragu Kethu Peyarchi, இந்த ராகுவும் கேதுவும் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல முறையில் சுபத்தன்மையோடு மறைவு ஸ்தானங்களில் இருப்பார்களேயானால் நிச்சயமாக அந்த ஜாதகர் ரொம்ப அதி அற்புதமான முறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஜாதகராக இருப்பார். ராகு மூணாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் முயற்சி எடுத்து ஓடிக்கிட்டே இருப்பார். ஒரு இடத்துல அவர் உட்கார மாட்டார், ஓடிக்கிட்டே இருப்பார். அதே போல் நாலாம் இடத்துல ராகு இருப்பாரே ஆனால் அவர் வந்து பிரயாணங்கள், வண்டி, டிராவல்ஸு, பஸ் ஓனரு, லாரி ஓனர்லாம் சொல்கிறோம்ல, வீடு, வண்டி, வாகன யோகம் எல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறவங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் டாக்டராகவோ அல்லது ஒரு இன்ஜினியராகவோ வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்களாகவோ அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது, தயவு செய்து என் அன்பு பக்தர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணணும், முழுமையாக உள்வாங்கணும். இந்த ராகு கேது தான் சார் உங்கள் லைஃபையே சேஞ்ச் பண்ண போகிறாங்க. இவ்வளவு நாள் ஒரு மனக்குழப்பம், ஒரு மன பயம். சார் ராகு ஒருத்தருக்கு ஒரு வீட்டுக்குள்ள பாம்பு வந்துடுச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு விஷஜந்து, சாதாரணமாக ஒரு தேள் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தேள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதை அடிக்கிறதுக்கு தேடின்னு இருப்போம். ஒரு பாம்பு உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் இழுத்து போட்டு அங்கே கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அமைதியாக இருந்த ஒரு வீடு பரபரப்பாயிடும். அப்போது அதை போல் இந்த ராகு வந்து மன பயம், எதுக்கு மனசு பயப்படுதுன்னே தெரியாது. மனசுல தேவையில்லாத பயம், ஸ்ட்ராங்காக பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிகமான மனக்குழப்பங்கள், பதற்றம், அவசர அவசரமாக போய் ஒரு விஷயத்தை செய்யறது, யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறது, ஓவராக காமெடி பண்ணுறது, அலட்சியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் ஒரு காமெடியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் ராகுவுடைய தன்மை. எதுவுமே பேசாமல் இருக்கிறது, அவன் மனசுல என்ன இருக்குன்னு அவன் வாயிலேருந்து வார்த்தையை வாங்குறதுக்குள்ள நம்ம உயிர் போய் உயிர் வரும். அவ்வளோ மன அழுத்தம், நெஞ்சழுத்தம், இதெல்லாம் கேது. அதோடு மட்டுமல்ல, இந்த ராகு நினைச்சாருன்னா ஒரு நிமிஷத்துல உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுவார். நேற்று வரையிலும் சாதாரணமாக உங்க கூட நின்று இருந்த ஒருத்தர் இன்னைக்கு பெரிய ஸ்டார் ஆயிட்டாருங்க சொல்கிறோம்ல, நம்ம பார்க்குறோம். சின்ன சின்ன நடிகர்கள் எல்லாம் கூட இப்போ ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் ராகு தான் காரணம். நம்ம சூரிய நடிகர் சூரி போன்றவர்கள், யோகி பாபு போன்றவர்கள் அடிப்படையிலேருந்து ஃபண்டமெண்டல்லேருந்து உயர்ந்து வந்திருக்கிறதுலாம் ராகு தான் காரணம் அவங்களுக்கு. அந்த யோகமான ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் மாதம் போல் அவங்களுக்கெல்லாம் ஒரு யோகம் வந்திருக்கும். Two thousand twenty one March போல். இதெல்லாம் இந்த ராகு தான் ஒரு நிமிஷமாக அவங்கள உயர்த்தி ஒரு ஃப்ரேமில் கொண்டு வந்து பெருசாக்கி விட்டுருவார். அதே போல் இந்த அரசியல் துறையில் பார்க்கலாம், ரொம்ப சாதாரணமாக கூட இருப்பாங்க, பின்னாடி இருந்து போஸ்டர் ஒட்டிக்கிட்டு கொடி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ராகுடைய தன்மை வந்ததுன்னா இவரை மிஞ்சிக்கிட்டு அவர் முதல்ல போஸ்டிங் வந்துடுவார், ஜெயிச்சிருவார். அப்போ நேற்று வரலும் சும்மா சாதாரணமாக தான்ப்பா இருந்தா, இன்னைக்கு தான்ப்பா வெடிஞ்சு பார்த்தா காருன்றா பங்களான்றான் தெரியல, திடீர் வளர்ச்சி.
நேற்று வரலும் கஷ்டப்பட்டிருப்பாங்க, கண்ணீர் விட்டு இருப்பாங்க, அழுது இருப்பாங்க, கதறி இருப்பாங்க. விடிஞ்சு பார்த்தா அவங்க கஷ்டமெல்லாம் விலகி இருக்கும். விடிஞ்சு பார்த்தா அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்திருக்கும். வீடு தேடி கொண்டு வந்து காசை பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் வச்சுக்கோண்ணா, நீ வச்சுக்கோண்ணா, நான் வாங்கிக்கிறேண்ணா, எங்கண்ணா போக போகுது, நீ வச்சுக்கோண்ணா. இது எல்லாம் ராகு. அப்போது ராகுவானவர் என்ன செய்வார்? அதிகமாக கொடுப்பாரு, அதே சமயத்தில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிப்பார். ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டுமே, பொதுவான ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன் ராகு கேது பெயர்ச்சியை பற்றி. இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தவரையில் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைய தினம் மாலை நான்கு மணி அளவிலே ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே போல கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். வாருங்கள் நண்பர்களே, பக்தர்களே, உங்களுக்கு உங்க ராசிக்கு இந்த ராகு கேது எப்படி இருக்குன்னு பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, Ragu Kethu Peyarchi கடந்த ஒரு எட்டு வருஷம் ஆகுது. அப்படி இல்லைன்னா ஒரு ஆறு வருஷமாகுது மகர ராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழந்து ஒரு நல்ல நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, அப்படிலாம் ஒரு நல்ல வருமானம், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில், இதையெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் சாமி, இதெல்லாம் நாங்கள் இழந்து விட்டோம். ஏழரை சனி வந்த காலத்திலிருந்து பலதரப்பட்ட மாறுதல்கள் இது எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் ஓடி வந்துட்டோம். சரி, நாம் பேர் கெட்டு போகக்கூடாது, நல்லபடியாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வீண்பழி அவமானங்கள், எவ்வளவோ தலைகுனிவுகள், நிறைய பிரச்சனைகள், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், நாம் நிம்மதியாக இருந்தால் போகிறோம்னு கொடுத்துட்டு வந்துட்டோம் சாமி இப்படின்லாம் நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனியிலிருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு முழுமையான ஏழரை சனியிலிருந்து விமோச்சனம், பாப விமோச்சனம், விடுதலை. அப்போது அதிரடியாக அடுத்த நிமிஷமே நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி, அந்த குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு வராருங்க? ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வருகிறார். குரு ஆறில் மறைவு. அப்போ குரு நமக்கு உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்கள் நம்ப முடியாது. ஆறாம் இடத்து தான் குரு மறைஞ்சிட்டார். ஆனாலுமே கூட உங்கள் இரண்டு பன்னெண்டு என்ற பாவங்களை அந்த குரு பார்த்து வீண் விரயங்கள் இல்லாமல் செஞ்சு கொடுத்துருவாரு. வருமானம், ஏதோ ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயத்தில் உங்களுக்கு இரண்டில் ராகு, எட்டில் கேது. அப்போ மகர ராசி அன்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி Ragu Kethu Peyarchi.
இரண்டில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய ஒரு தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சார், ரெண்டுல ராகு இருந்துட்டாருன்னா எப்படியாவது உங்களுக்கு பணம் வரும். அப்போ என்ன ஆகணும்? ஏதோ ஒரு வகையில் செய்யாத தொழில் செய்வீங்க, உங்களுக்கு தெரியாத தொழிலை செய்வீங்க, சம்பந்தம் இல்லாத தொழிலை செய்வீங்க, நாலஞ்சு தொழிலை மல்டி பிஸ்னஸ் பண்ணுவீங்க. காலையில் வேலைக்கு போகிறது, மதியானம் இந்த இடத்துக்கு போகிறது, சாயந்தரம் எங்கே போகிறது, இங்கே கமிஷன் பிஸ்னஸ் பார்க்குறது, நாலு கமிஷனுக்கு சொல்லி விட்றது, ட்ரேடிங் பண்ணுறது. அப்போ ஏதோ ஒரு முறையில் மகர ராசி என்பவர்களே உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம். அது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். நான் சொல்கிற மாதிரி நாலஞ்சு தொழில், பல தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். சின்ன சின்ன கடைகள் சொந்தமாக சுய தொழில்கள் சொந்தமாக கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். ஓன் பிஸ்னஸ் பண்ண ஆஃபீஸ் போட்டு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு அந்த மாதிரி. அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா மகர ராசினியர்களே பெரிய பெரிய கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது பலதரப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, உள்நாட்டு வேலை, வெளிநா வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியது. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அரசியலாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், சின்ன துறையாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா எந்த கனிம வளங்களாக இருக்கலாம், அரசியல் ஆன்மீக மெய்யன்பர்களாக நீங்கள் இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்கள் பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆக போகுது. உங்கள் பிஸ்னஸில் இன்கம் இன்க்ரீஸ் ஆக போகுது, வருமானம் அதிகரிக்கும் எனதருமை மகர ராசி நேயர்களே. அப்போ இத்தனை நாளாக ஒரு ஆறு வருஷமாக உங்களுக்கு பிஸ்னஸே இது இல்லாமல் நிறைய அன்பர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு மெடிக்கல் வச்சுருந்தோம் சாமி, ரொம்ப பிரச்சனையாகி போச்சு, மெடிக்கல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஊரை விட்டு வெளியில் வந்துட்டோம், ஏதோ செஞ்சுட்டாங்க எங்களுக்கு. நாங்கள் இந்த இடத்துல ரெண்டு மூணு ஹோட்டல் வச்சுருந்தோம் சாமி, சூப்பராக போயிட்டு இருந்தது, ஆளுங்களே செட் ஆகலை, ஏதோ செஞ்சுட்டாங்க, நாங்கள் வெளியில் வந்துட்டோம். நாங்கள் ஒரு கம்பெனி வச்சு நடத்திருந்தோம் சார், சூப்பராக போயிட்டு இருந்தது, ஒரு இந்த இடத்துல ஒரு மிஷின் வாங்கி போட்டோம், இப்படி ஆயிடுச்சு. அங்கே ரெண்டு மூணு ஆக்சிடென்ட் நடந்தது, தீ விபத்துகள் ஏற்பட்டது, அடுத்தடுத்து ஒரு அடிபட்டது, இப்படிலாம் நடந்தது சார். இப்படி மகர ராசி என்பவர்களே எல்லாம் மர்மமான முறையில் நிறைய செய்வினை கோளாறுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக தொழில் போட்டி, தொழில் எதிரி, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆமாங்க, மகர ராசிக்கு அப்படித்தான் இருந்திருக்கும் கடந்த காலங்களில். வேலை செய்கிற இடத்துல தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள், மறைமுகமான பிரச்சனைகள், குடும்ப பெண்களாக இருந்தாலுமே கூட, குடும்பத்தில் இருக்கவங்களாக இருந்தாலுமே கூட, ஃபேமிலியாக இருந்தாலுமே கூட, அங்கேயும் செய்வினை கோளாறுகள், ஏற்று வீடு, பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, எல்லாம் வெளியில் பழகக்கூடிய இடங்களில், சொசைட்டியில் அப்போ நிறைய செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் இது ஏன் நடக்குது, எதுக்கு திடீர்னு நடந்திருக்கும். உடல்நிலை பாதிப்பு, மனசு திடீர்னு ஏதேனும் ஒரு மனக்குழப்பம், மனசில் ஒரு பயம் ஏற்படுறது, எதுக்கு பயப்படுறதுனே தெரியாமல் பயமாக இருக்கும், மரண பயங்கள், அல்லது அடிபட்டு சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட்டு வீட்டில் முடங்கி உட்காருவது, வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் மகர ராசிக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். மனக்குழப்பம், மனசில் வலி, வேதனைகள், மனசில் பயம், தூக்கமின்மை, மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம் பாதிப்பு, இந்த மாதிரியெல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்டு காரணமே தெரியாது, ஆனால் வலிக்கும். இதெல்லாம் ஒரு விதமான சூழ்ச்சி, கிரக அமைப்பு, அவ்வளோதான். ஆனால் கவலைப்பட வேண்டாம் மகர ராசி என்பர்களை, இதெல்லாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு ஜூன் மாதத்தில் இருந்து நல்ல முறையில், அற்புதமான முறையில் நல்ல நேரம் துவங்குகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான வருமானத்தை தருவார். இன்னும் சொல்லப்போனால் மகர ராசிக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வருமானம் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இடமாற்றங்கள் இருக்கும், தொழில் மாற்றங்கள் இருக்கும். அதே சமயத்தில் திருமண அமைப்புகள் கூட நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டுல ராகு குடும்பம் அமையும், புதிய வாழ்க்கையை ஆரம்பமாகும். ஏற்கனவே இருக்குது, டிவோர்ஸ் ஆகிடுச்சு, செகண்ட் மேரேஜுக்காக காத்திருக்கிறீங்க, புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கும். அதே போல் திருமணம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி திருமண யோகங்கள் கைகூடும் எனதருமை மகர ராசி நேயர்களே. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம் மகர ராசி நேயர்களே. அதுக்கெல்லாம் ஒரு முடிவே இருக்காது. எப்பொழுதுமே நீங்கள் சொல்கிறது தான் சாமி கரெக்டு, அதே போல் தான் எங்களுக்கு கஷ்ட நஷ்டங்களாகவே இருந்தது. இந்த ராகு கேது பெயர்ச்சியிலேருந்து நீங்கள் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த விஷயம் நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் இந்த மாதிரி குவாரிகள் வச்சு நடத்துகிறேன், க்ரெஷர் வச்சு நடத்துகிறேன், நான் சினிமா துறையில் இருக்கிறேன், நான் அரசியலில் இருக்கிறேன், அல்லது பெரிய பெரிய கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்துகிறோம், எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும் சாமி, எனக்கு இது கிளியர் ஆகுமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால், அல்லது நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், நான் வந்து இந்த மாதிரியான ஜாபில் இருக்கேன், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குது, நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், முடிவே இருக்காது. அப்போ எனக்கு இது நடக்குமா பொருந்துமா என்று கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.